Friends, welcome to our YouTube channel. நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம kodumudi க்கு போயிட்டு சிவபெருமானை தரிசனம் பண்ணிட்டு வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே சிவபெருமான் மட்டும் இல்லை, mummurthigalும் இருக்கிறாங்க. sivan, vishnu, பிரம்மா 3 பேரும் இருக்கிறாங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பரிகார ஸ்தலத்துக்கு போயிட்டு ஸோ அங்கே sivan ஐ கும்பிட்டு அங்கேருந்து வரலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்க்கலாம். 179A NH இப்போ போட்டிருக்காங்க இல்லைங்களா, சேலம் டு சென்னை கனெக்ட் பண்ணுறது, வாணியம்பாடியிலேருந்து த்ரூ அவுட் கனெக்ட் பண்ணுற சேலமுக்கு. ஸோ அந்த NH வழியாக தான் வரும். இப்போ நம்ம ரூட் எங்கே பார்த்தீங்கன்னா ஊத்தங்கரை, அரூர், அப்படியே சேலம் வந்து சேலத்துலேருந்து அப்படியே kodumudi வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ், erode வந்து. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போய் பார்க்கலாம். நம்ம காரில் நைட்டு 1 o'clock எடுத்தோம். இங்கே மார்னிங் வந்து 6 o'clockலாம் வந்து சேர்ந்தாச்சு. நம்ம யூடியூப் சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதுனா மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோக்கள் மேலும் மேலும் உங்களுக்கு வந்து சேரும். அந்த ஆல் இந்த பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்க்கலாம். நம்ம இப்போ இங்கே 6 மணிக்கு வந்து இறங்கிட்டோம். ஸோ வந்து இறங்கின உடனே ஃபஸ்ட்டு ஆற்றுல குளிச்சுட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போகலான்னு வந்தோம். ஸோ இங்கே இருக்கிற விநாயகரை வணங்கிட்டு அதுக்கப்புறம் இங்கே காவேரி ஆற்றுல வந்து குளிச்சுட்டு போகலான்னு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே காவேரி ஆற்றுல பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஓரளவுக்கு நார்மலாக தான் போயிட்டு இருக்கு. ஸோ அந்தளவுக்கு ஒன்றும் தண்ணி ஆழமும் கிடையாது. நீங்கள் தாராளமாக இறங்கி உள்ளே குளிக்கலாம். அந்தளவுக்கு தண்ணி நல்லா சுத்தமாக தான் இருக்குது. கண்டு விரிஞ்ச காவேரி பார்த்தீங்கன்னா நம்ம மேட்டூர்லேருந்து வந்துட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஒகேனக்கல் வழியாக அங்கேருந்து மேட்டூர் வந்து மேட்டூர்லேருந்து இங்கே வந்துட்டு இருக்கு. இது பார்த்தீங்கன்னா இங்கேருந்து எந்த இடத்தாண்டையும் வளையாமல் நேராக வந்துட்டு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் காவேரி ஆறு. ஆனால் இங்கே kodumudi வந்து தான் kodumudi யில் வந்து அப்படியே காவேரி ஆறு அப்படியே வளையும் ஃப்ரெண்ட்ஸ், கிழக்கு நோக்கி. இந்த இடத்தாண்ட தான் வளைஞ்சி கரூருக்குள்ளே போகும் ஃப்ரெண்ட்ஸ். அது காவேரி ஆறு பார்த்தீங்கன்னா இந்த இடத்தாண்ட மட்டும்தான் அந்த அளவுக்கு முக்கியமாக வளையும். அதே மாதிரி நம்ம இந்தியாவிலே பரிகார ஸ்தலம்னா காவேரி ஆற்றுல முக்கியமாக பிரபலமான பரிகார ஸ்தலம்னா ஃபஸ்ட்டு வந்து கூடுதுறை ஃப்ரெண்ட்ஸ், பவானியில் இருக்கிற கூடுதுறை. செகண்டுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற kodumudi தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இங்கே வந்து பரிகாரங்களுக்கு ஃபேமஸான கோயில் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து மும்மூர்த்திகளையும் வந்து வணங்குற திருத்தலம் இங்கே தான் இருக்குது. இது வந்து 3000 ஆண்டு பழமையான கோயிலுன்னு இருக்காங்க. ஸோ நாங்கள் வந்து காலை இள வேளையில் ஸோ இங்கே இருக்கிற காவேரி ஆற்றுல வணங்கிட்டு இங்கேருந்து நம்ம உள்ள கோயிலை வணங்க போகலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வருகிற மே 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நம்ம kodumudi கோயிலில் தேர் திருவிழா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இங்கே இருக்கிற நடக்கிற தேர் திருவிழா தான் சிவனும் விஷ்ணுவும் சேர்ந்து அருள் பாலிக்கிற முக்கியமான திருத்தலம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தேர் திருவிழாவை மிஸ் பண்ணிடாதீங்க. எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலேயே சிவனும் விஷ்ணுவும் சேர்ந்து ஒரு சேர காட்சி தந்து தேர் திருவிழா நடக்கிறதுனா எனக்கு தெரிஞ்சு இங்கே kodumudi யில் தான் நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது பிரத்யேகமாக வந்து அன்றைக்கி தேர் திருவிழாவை வந்து நம்ம k7 YouTube சேனலில் எடுத்து போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அவர் எடுத்து போடுவார். அது போட்டாருன்னா அதோட லிங்க் நான் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ வெள்ளிக்கிழமை மறக்காமல் எல்லாரும் kodumudi க்கு போயிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அங்கே தான் வந்து விசேஷமான சிவனும் விஷ்ணுவும் சேர்ந்து அருள் பாலிக்கிற தேர் திருவிழா நடக்குது. இந்த திருவிழாவை மிஸ் பண்ணிடாதுங்க, மறக்காமல் போய் பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா ஆத்தோரமாக கோயில் யானை இருக்குது. இங்கே வந்து குளிச்சுட்டு வந்து இங்கே யானைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு இங்கேருந்து நம்ம போகலாம். இது வந்து ராஜ கால்வாயின்னு வாங்க.
காவேரி ஆற்றுலேருந்து பிரிஞ்சு அப்படியே போகிறது கால்வாய்க்கெல்லாம். ஸோ இங்கேருந்து வந்து விவசாய நிலம் அங்கங்கே அப்படியே அப்படியே போகிற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ராஜ கால்வாய் பிரிஞ்சு போகிறது காவேரி ஆறு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கேருந்து நம்ம கோயிலுக்குள்ளே போயிட்டு மகுடேஸ்வரரை வணங்கிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்து வீரராகவ பெருமாளையும் வணங்கலாம். ஸோ அங்கே பெருமாளை வணங்கிட்டு அதுக்கப்புறம் லக்ஷ்மி தாயாரையும் வணங்கிட்டு பிரம்மதேவரையும் வணங்கலாம். ஸோ இங்கே இருக்கிற பிரம்மதேவருக்கு என்ன சிறப்புனா, நீங்கள் வந்து இப்போ நீங்கள் வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரம்மதேவர்கிட்ட உங்களோட ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்து இங்கே கொடுத்துட்டு நீங்கள் வணங்கிட்டு போனீங்கன்னா, ஸோ உங்கள் தலையெழுத்தில் வந்து உங்கள் விதியில் வந்து இதுதான் கிடைக்கும், இதெல்லாம் கிடைக்காதுன்னு இருக்கும். ஆனால் உங்களுக்கு இது வேணுன்ற ஒரு ஆசை இருக்கும். ஸோ அது நிறைவேறணும்னா உங்கள் ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்து இங்கே பிரம்மதேவர்கிட்ட வச்சு, இப்போ பிரம்மதேவர்கிட்ட நீங்கள் உங்களோட வயது என்னவோ அந்த வயதுக்கு ஏற்ப அத்தனை சுற்றி நீங்கள் பிரம்மதேவரை அந்த மரத்தோடு நீங்கள் சுற்றி வரணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி உங்கள் வயது அதிகமாக இருக்குது, உங்களால் முடியாதுன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 12 சுற்று சுற்றி உங்களோட வேண்டுதலை அவர்கிட்ட நீங்கள் வச்சுட்டு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது கண்டிப்பாக அவர் கேட்டதை கொடுக்குறாருன்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்களும் வந்து இங்கே இருக்கிற பிரம்மதேவரை வணங்கிட்டு போங்க. அது இல்லாமல் நம்மளுக்கு வந்து காக்கும் கடவுளான vishnuவோட தரிசனம் கிடைச்சாலே உங்களுக்கு சகல சௌபாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி மகாலட்சுமியோட இது அனுகிரகம் கிடைச்சாலே போதும், உங்களுக்கு எல்லாமே செல்வங்களும் வந்து சேருன்றாங்க. அதனால் இங்கே இருக்கிற அஷ்டலக்ஷ்மிகளையும் வணங்கிட்டு போங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி பக்கத்தில் அங்கே வெளியே வந்து உங்களுக்கு அஷ்டலக்ஷ்மிகளோட திருவுருவம் படம் இருக்கும். இங்கே இருக்கிறத நீங்கள் வணங்கிட்டு போனால் அஷ்டலக்ஷ்மிகளும் உங்களுக்கு வந்து அருள் புரிவாங்கன்ற ஒரு ஐதீகம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள் மறக்காமல் இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா இந்த மாதிரி வழிபட்டுட்டு போங்க. அது இல்லாமல் இங்கே வந்து பரிகாரத்துக்கு முக்கியமான ஸ்தலமாக இருக்குது. ஸோ நீங்கள் எல்லா வகையான பரிகாரமும் பண்ணுறாங்க. உங்களுக்கு எந்த தோஷம் இருந்தாலும் அதை கழிக்கிறதோ எல்லாமே இங்கே பண்ணுறாங்க. மறக்காமல் நீங்கள் வந்தீங்கன்னா இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணிவிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் this video.
Yeah.